இன்றையிலேருந்து அறிமுகம் மச்சான் இலங்கை உள்ள. இப்போ அக்கரைப்பற்றுல இறக்கிருக்காமா. இது அஞ்சாவதான் கேக்கு வெட்டப்புறமா வெட்டுவோமே. மச்சான், HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமே? அக்கரைப்பற்றா. அங்கால பாரு மச்சான், இது என்ன பெட்ரோல் பம்ப் அது? இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், சுனோபேக் பெட்ரோல் பம்ப், சைனா பெட்ரோல் பம்ப். இப்படியே போனா கல்முனை டவுன். அந்த பஸ் போகுது எங்கன்னு தெரியுமே? கொத்தியலுக்கு போகுது மச்சான். இந்த பாரு, எஸ்டோர். வாங்க மச்சான், நம்மட REDMI 15C அறிமுகமாகுது இலங்கை ஃபுல்லா. சரியா மச்சான்? போய் பார்ப்போம், கேக்க வெட்டப்புறமா பார்க்கலாம். இந்த பாருங்க மச்சான், கடவுளே என்ன ஆகுது? REDMI 15C ஜெனஸ் மாடல் மச்சான், வரண்டியோட கொடுத்துக்காங்க. இந்த பாருங்க கேக்க எப்படி வச்சிருக்கோம். இலங்கையில் எல்லா இடத்துலையும் 15C கேக்கு வெட்டுறோமா. இண்டையிலேருந்து அறிமுகமா. பழைய மாடல்லாம் கிட்டக்காம், இப்போ புது மாடல் இறக்கிருக்காமா மச்சான். இப்போ கேக் வெட்டுறாள் ஆறாம் ஓனரு வாராராம் வாராராம் மச்சான். அவரை வச்சு பேட்டி எடுப்போம். போன்ற நம்மட அக்கரைப்பற்று மக்களுக்கு தெரியத்தானே வேணும். REDMI 15C எப்படி, என்ன மாதிரி, என்ன நல்ல மாடலா, நல்ல வரண்டி இருக்கா, என்னெல்லாம் கேட்கத்தானே வேணும். அவங்கள்ட்ட கேட்டோம்னா தெரிய வரும் உங்களுக்கு. சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம். சொல்லுங்க மச்சான், என்ன?
எப்படி சுகமா?
நல்ல நல்ல சுகம்.
நல்ல சுகம். என்னென்னு சொன்னால் இப்போ வந்து அக்கரைப்பற்றில் நம்மளோட REDMI 15C வந்து அறிமுகமாகுது. இந்த கேக் வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. இப்போ என்னென்னு சொன்னால் நம்மளோட மக்களுக்காக நீங்களும் உங்களோட வாக்கு மூலமாக சொன்னீங்கன்னு சொன்னால் நம்ம அக்கரைப்பற்று மக்கள் வருவாங்க தானே?
எங்களோட அக்கரைப்பற்று மக்களுக்காக வேண்டி நாங்கள் எக்ஸ்டோர் நிறுவனம் இலங்கையில் REDMI 15C இன்றைக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது. அதே தினத்தில் அதே டைமுக்கும் நாங்கள் அக்கரைப்பற்று மக்களுக்காக வேண்டி மட்டும் இல்லாமல் எல்லா மக்களுக்காக வேண்டியும் நாங்கள் இலங்கையில் REDMI 15C அறிமுகப்படுத்துகிற அதே டைமுக்கும் நாங்கள் இன்றைக்கு எங்களோட ஷாப்பில் அறிமுகப்படுத்துகிறோம். மிகவும் ஜெனிக்ஸ் வாரண்டியோட, மிகவும் சீப்பான ப்ரைஸில், பெஸ்ட்டான குவாலிட்டியை கம்பெனி வாரண்டியோட நாங்கள் எங்களோட மக்களுக்கு எடுத்துக்கு வந்திருக்கோம். அதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்துக்களை தெரியும்.
என்னென்ன ஓனர் சொல்லி தரானே, உங்களோட மக்கள் அக்கரைப்பற்று மக்கள் கேட்டுக்கொள்ளணும் சரியா? இது எத்தனை வருஷம் வாரண்டின்னு கேட்போம் சரியா மச்சான்? எத்தனை வருஷம் வாரண்டி?
ஒரு வருடம் ஜெனிக்ஸ் கம்பெனி வாரண்டியோட மிகவும் சிறந்த விலையில் 34,999 ரூபா. அதை விட குறைச்சும் நாங்கள் தாரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ரெடியாக அதை விட அவங்களும் ரெடியாக இருப்பாங்க மச்சான். அள்ளி கொடுக்குற மாதிரியே ஏற்பாடு பண்ணணும் சரியா?
கட்டாயம், கட்டாயம்.
கஸ்டமரை பிடிச்சி எடுக்கணும் மாம். அதுக்காக தான் நம்ம விளம்பரப்படுத்துறோம் மாம் சரியா?
கட்டாயம்.
இந்த கடை பேரை ஒருக்கா சொல்ல மாட்டேல?
எக்ஸ்டோர் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா?
நாங்கள் தற்பொழுது 5 வருடமாக எங்களை கடையை நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கோம். மிகவும் சிறப்பான முறையிலே சிறந்த விலையிலையும் தரமான ஃபோன்களை மாத்திரம் நாங்கள் மக்களுக்காக கொடுத்து கொண்டு இருக்கின்றோம்.
கொடுத்து கொண்டிருக்கீங்க. பக்கத்தில் என்ன பெட்ரோல் பம்பா இருந்தாது?
அக்கரைப்பற்று பட்டினப்பள்ளி வாயலுக்கு அருகாமையில் MBI petrol சீட்டுக்கு அருகாமையில் எங்களை கடை அமைந்திருக்கு.
அதுக்கு பக்கத்துல இருக்குனே?
ஆமாம்.
அதுக்கு பக்கத்துல இருக்கு மச்சான். அது வந்து சைனா பெட்ரோல் பம்பா ஸ்னோபேக்கா தெரியுமே?
சினோபேக்.
அதுதானா மச்சான். வாங்கலாம், ஷேர் பண்ணுங்க, ரெட்மி எடுத்துட்டு போகலாம். இன்றையிலேருந்து அறிமுகம் மச்சான் இலங்கை உள்ள. இப்போ அக்கரைப்பற்றுல இறக்கிருக்காமா. இது அஞ்சாவதான் கேக்கு வெட்டப்புறமா வெட்டுவோமே.
கட்டாயம் வாங்க.